Superman 2025 வந்திருக்கு. கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகி 3 நாள் ஆச்சு. இந்த படத்தை போய் நான் இப்போ தான் பார்த்தேன். படம் எப்படி சொல்கிறது, இது அந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட பேர் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க. ஆனால் படம் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிமு. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நெகட்டிவ் ரிவ்யூலாம் பார்க்காம இந்த படத்தை போய் தேட்டரில் தாராளமாக உட்காந்து பாருங்க. இந்த படம் ஒரு எப்படி சொல்கிறது, சூப்பர்மேன் ஃபேன்ஸு செம்ம ட்ரீட்டு. ஏன்னா இதில் ஏகப்பட்ட படம் சூப்பர்மேன் படம் வந்திருக்கு. ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிருப்பாங்க. ஏன்னா இதை இந்த இருக்கிறதுலே இந்த சூப்பர்மேன் படம் தான் ஒரு காமிக்ஸை பேஸ் பண்ணி எடுத்து வந்த ஒரு படம். ஏன்னா இதில் எப்படி சொல்கிறது, நம்ம டேரக்டர் ஜேம்ஸ் கான் அவர் சொல்கிறது, அவர் மார்வலில் ஏகப்பட்ட படம் எடுத்திருக்காப்புல. ஆனால் டிசியில் வந்து இந்த ஒரு படம் பண்ணியிருக்காப்புல. மனுஷன் எப்படி சொல்கிறது, விஎஃப்எக்ஸ்லாம் பிரித்து விட்டுருக்காப்புல. சூப்பர்மேன் படம் கதைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து காமிக்ஸில் என்ன வருமோ அதை அப்படியே அதில் கொண்டு வந்து வச்சிருக்காப்புல நம்ம ஜேம்ஸ் கான். படம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இருக்குது, தமிழ் டப்பிங்கோட இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட் வாட்சா நீங்கள் உட்காந்து பார்க்கலாம் கைஸ். படம் ஒரு விஎஃப்எக்ஸ்லாம் பார்க்காத மாதிரி எப்படி அதெல்லாம் எடுத்தி அப்படின்னு நமக்கு தோணும். ஹென்றி அவர் அந்த அந்த சூப்பர்மேனை பார்த்துட்டு இந்த சூப்பர்மேன் பார்க்குறது ஒரு பக்கம் நமக்கு என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் இப்போ உள்ள சூப்பர்மேன் பார்த்தா என்னடா ட்ரெஸ்ஸிங்லாம் ஒரு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். ஜேம்ஸ் கான் அவர் சொல்கிறேன், அவர் படம்லாம் நமக்கே தெரியும் எப்படி எப்படிலாம் எடுப்பாப்புலன்னு. ஆனால் இந்த ஒரு படத்தை வேற லெவலில் கொடுத்துருக்காப்புல. இதில் நம்ம நடித்த எப்படி சொல்கிறது, இதில் ஹீரோனா இது டேவிட்னு ஒரு ஹீரோ, அவர் தான் இந்த சூப்பர்மேன் அந்த ரோலில் நடிச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்குலாம் வேற லெவலில் நடிச்ச ஒரு சூப்பர்மேன் எப்படி இருக்குமோ அப்படியே நடந்திருப்பாப்புல. இதில் நம்ம எப்படி சொல்கிற வில்லன் நிக்கோலஸ், யோ என்னையா வில்லத்தனை போட்டு மிரட்டி விட்டுருக்கு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் சூப்பர்மேனை விட அதுக்கு அடுத்த டாப்புன்னா ஒரு டாக் ஒன்று வரும். உக்காரி வேற லெவலில் இருக்குது. அந்த டாக்கு பார்க்கத்தான் நமக்கே ஒரு பக்கம் சிரிப்பாக இருக்குங்க. சூப்பர்மேன் பேச்சே கேட்காது. ஆனால் அந்த டாக்கு அந்த யாரோடன்னு கடைசியில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருப்பானுங்க. கண்டிப்பாக சொல்ல அது எப்படி சொல்கிறது, சரியான ட்விஸ்ட்டாக இருக்கும். ஜேம்ஸ் காண்டுக்காண்டி இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவர் ஒர்க்குலாம் நமக்கு சொல்லணும், அவர் எப்பவுமே ஒரு காமிக்ஸில் என்ன வருமோ அதை தான் போட்டு எடுத்து வச்சிருக்காப்புல. அதே தான் இந்த படத்துலேயும் காமிக்ஸில் என்ன வருமோ அதை போட்டு பண்ணியிருக்காப்புல. தமிழ் டப்பிங்கில் இருக்குது. தமிழ் டப்பிங்கில் வேறு லெவலில் பண்ணியிருக்கானுங்க. படம் 3Dயில் பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு. நல்ல ஒரு தேட்டரில் சவுண்ட் எஃபெக்டோட நல்ல ஒரு 3D தேட்டரில் உட்காந்து பாருங்கள். படம் உண்மையில மஸ்ட் வாட்சான ஒரு ஃபிலிமு. ஸோ அதை மிஸ் பண்ணாது. நெகட்டிவ் ரிவ்யூ பார்க்காதவங்களாம் அந்த படத்தை போய் பாருங்கண்ணா. டேய் போடா டேய்.